அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷன்ல தனுஷ் பிரியங்கா மோகன் நடிப்புல பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன captain miller படத்தோட First Day Collection எவ்வளோன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். தனுஷ் நடிப்புல பொங்கலை செலிப்ரேட் பண்ற விதமா நேத்து captain miller படம் ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. இந்த படத்தை ராக்கி, சாணி காகிதம் படங்களை டைரக்ட் பண்ண அருண் மாதேஸ்வரன் தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துல தனுஷுக்கு ஜோடியா பிரியங்கா மோகன் நடிச்சிருந்தாங்க. சத்யஜோதி பிலிம்ஸ் கம்பெனி சார்பில் தியாகராஜன் தயாரிச்சுக்கிற இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் இசை அமைச்சிருந்தாரு. captain miller படத்துல தனுஷ் கூட கன்னடா சூப்பர் ஸ்டாரான சிவராஜ்குமார் முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. ஹிஸ்டரி ஜேர்னல்ல உருவாகி இருக்கிற இந்த படம் நேத்து வேர்ல்ட் வைட்ல ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. குறிப்பா தமிழ்நாட்டுல ஆக்டர் சிவகார்த்திகேயனோட அயலான் படத்துக்கு போட்டியா captain miller படமும் வெளியாகி இருந்துச்சு. இதுல ரெண்டு படங்களுக்குமே பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கிடைச்சிட்டு வர்றதுனால பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன்ல யார் வின் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த நிலையில captain miller படத்தோட பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் பத்தின அப்டேட் இப்போ வெளியாகி இருக்கு. captain miller படம் First டேவே 8 கோடிக்கு மேல கலெக்ஷன் பண்ணிருக்கு. ஆனா இதுக்கு போட்டியா ரிலீஸ் ஆன அயலான் படம் 4 கோடி மட்டுமே கலெக்ஷன் பண்ணிருக்கு. இது மூலமா அயலான் படத்தை விட Double மடங்கு கலெக்ஷன் பண்ணி பொங்கல் ரேஸ்ல டாப் கியர்ல போயிட்டு இருக்கு தனுஷோட captain miller படம். சோ மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.